வணக்கம், இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இரண்டு நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக ஆவண கொலைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு இருவரும் இணைந்து ஒரு கடுமையான சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாபெரும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். தமிழ்நாடு முழுக்க அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர்கள் முன்ன முன்னிலையில் இந்த போராட்டம் நடந்தது. உடனடியாக தமிழ்நாடு அரசு ஆவண கொலைக்கு எதிராக சட்டத்தை கண்டிப்பாக இயற்ற வேண்டும். ஏன்னா இது ஒரு ஜாதிக்கானது அல்ல, அனைத்து ஜாதிகளுக்குமே இது பொருந்தும். ஆகையால் உடனடியாக.